கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 20. சதியின் முதல் கண்ணி.
நேர்மையான படைத்தலைவர் வீரமார்த்தாண்டரின் அந்த எதிர்பாராத சந்திப்பு ஆதவனின் திட்டங்களுக்கு ஒரு புதிய திசையை காட்டியது. அரண்மனைக்குள் தனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான் என்ற எண்ணம் அவனுக்கு ஒரு பெரும் பலத்தை கொடுத்தது. ஆனால் அவன் வீரமார்த்தாண்டரை முழுமையாக நம்பத் தயாராக இல்லை. இது சங்கிராமன் தன்னை சோதிக்க விரித்த ஒரு வலையாகவும் இருக்கலாம். ஆதவன் ஒவ்வொரு அடியையும் மிக கவனமாக எடுத்து வைக்க வேண்டியிருந்தது. அவன் முதல் இலக்கு படைத்தலைவன் நாகசேனன். அவன்தான் இந்த சங்கிலியின் பலவீனமான கண்ணி என்பதை ஆதவன் உணர்ந்திருந்தான். அவன் பேராசை பிடித்தவன், அகந்தை கொண்டவன். அவனை எளிதாகச் சிக்க வைக்க முடியும். ஆதவன் தன் குழுவினருடன் இரகசியமாக சந்தித்தான். நாம் நாகசேனனின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும். அவன் யாரிடம் பேசுகிறான், எங்கே செல்கிறான், அவன் வரவு செலவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் மூலமாகத்தான் நாம் சங்கிராமனின் உண்மையான திட்டத்தை அடைய முடியும் என்றான். அவர்களின் திட்டம் தொடங்கியது. செம்பியன் தன் மாறுவேட திறமையை பயன்படுத்தினான். அவன் ஒரு சீனத்து பட்டு வியாபாரியைப் போல வேடமிட்டு நாகசேனனின் மாளிகைக்குச் சென்றான். அவன் விலையுயர்ந்த பட்டுகளைக் காட்டி நாகசேனனின் மனைவியின் நம்பிக்கையை பெற்றான். அந்த புறத்துச் செய்திகளை சேகரிக்கும் ஒரு சிறந்த வழியாக இது அமைந்தது. கொற்றன் தன் மூலிகை அறிவை பயன்படுத்தினான். அவன் நாகசேனனின் மாளிகைக்கு மூலிகைகளை விற்கும் ஒரு மலைவாசி போலச் சென்றான். அங்கே அவன் சமையல்காரர்களுடனும் தோட்டக்காரர்களுடனும் பழகி மாளிகைக்குள் யார் யார் வருகிறார்கள், என்னென்ன நடக்கின்றன என்ற தகவல்களை சேகரித்தான். இளமாறன் தன் ஓவியத் திறமையால் நாகசேனனை சந்திக்க வரும் ஒவ்வொரு முக்கிய நபரின் உருவத்தையும் அவர்களின் அங்க அடையாளங்களையும் வரைந்து கொண்டான். அந்த ஓவியங்கள் அவர்களின் தகவல் களஞ்சியமாக மாறின. கருணா இரவின் நிழலாக நாகசேனனின் மாளிகையை சுற்றி வந்து அவனது இரகசிய சந்திப்புகளை கண்காணித்தான். சில நாட்கள் கழித்து செம்பியன் ஒரு முக்கியமான தகவலுடன் வந்தான். தலைவா, நாகசேனன் இன்று இரவு நகரத்திற்கு வெளியே இருக்கும் ஒரு பாழடைந்த சீன கோயிலுக்கு செல்லப் போகிறான். அங்கே அவன் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கப் போவதாக அவன் மனைவி தன் தோழியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இதுதான் ஆதவன் எதிர்பார்த்திருந்த தருணம். அந்த முக்கியமான நபர் யார்? பாண்டிய ஒற்றனா, இல்லை வேறு யாராவதா? அன்று இரவு ஆதவனும் கருணாவும் அந்த கோயிலுக்குச் செல்ல தயாராயின. அது கடாரத்தின் பழைய தலைநகரத்திலிருந்த, இப்போது வழிபாடுகள் இன்றி சிதைந்து போயிருந்த ஒரு கோயில். அவர்கள் கோயிலை அடைந்தபோது அங்கே ஆழ்ந்த அமைதி நிலவியது. உடைந்த சிற்பங்களும் மண்டிக் கிடந்த புதர்களும் அந்த இடத்திற்கு ஒருவிதமான அச்சமூட்டும் தோற்றத்தை கொடுத்தன. ஆதவனும் கருணாவும் கோயிலின் உடைந்த கூரையின் மீது ஏறி மறைந்திருந்து நடக்கப் போவதை கவனிக்கத் தொடங்கினர்.
நள்ளிரவை தாண்டியதும் நாகசேனன் தன் குதிரையில் தனியாக அங்கே வந்தான். அவன் முகத்தில் ஒரு விதமான பதற்றம் தெரிந்தது. அவன் கோயிலின் கருவறைக்குள் சென்று யாருக்காகவோ காத்திருந்தான். சிறிது நேரம் கழித்து மற்றொரு உருவம் அந்த கோயிலுக்குள் நுழைந்தது. அந்த உருவம் ஒரு பௌத்த பிக்குவின் காவி உடையை அணிந்திருந்தது. அவன் முகம் அமைதியாகவும் தெய்வீகமாகவும் இருந்தது. ஆனால் அவன் நடையில் ஒரு பிக்குவுக்குரிய அமைதி இல்லை, ஒரு வீரனுக்குரிய வேகம் இருந்தது. ஆதவன் அந்த பிக்குவை உற்று நோக்கினான். அவன் முகம் பரிச்சயமானதாக இல்லை. உள்ளே கருவறையில் நாகசேனன் அந்த பிக்குவை வணங்கினான். வந்தீர்களா குருவே, உங்களுக்காகத்தான் காத்திருந்தேன். அந்த பிக்கு சிரித்தான். எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கிறதா நாகசேனா? அவன் குரல் அவன் தோற்றத்திற்கு சம்பந்தமில்லாமல் கடுமையாகவும் அதிகாரமாகவும் இருந்தது. ஆம், சோழ வணிகன் ஆதவராயன் மன்னரின் நம்பிக்கையை முழுமையாக பெற்றுவிட்டான். மன்னர் அவனை தன் அருகேயே வைத்திருக்கிறார். ஆனால் அந்த வீர மார்த்தாண்டன் ஒருவனே இடையூறாக இருக்கிறான். கவலை வேண்டாம், வீர மார்த்தாண்டனை கவனிக்க ஆட்கள் இருக்கிறார்கள். நீ உன் வேலையில் கவனம் செலுத்து. சோழ கடற்படை கடாரத்தை நெருங்கும் செய்தி கிடைத்ததும் நாம் நமது திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். துறைமுகத்தில் இருக்கும் சோழ ஆதரவு வணிகர்களின் கப்பல்களுக்கு தீ வைக்க வேண்டும். நகரக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த குழப்பத்தை பயன்படுத்தி நாம் வீர மார்த்தாண்டனை ஒழித்துக் கட்டி படையின் முழு கட்டுப்பாட்டையும் உன் கைகளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதவனின் ரத்தம் உறைந்தது. இது எவ்வளவு கொடுமையான திட்டம்! தங்கள் சொந்த நகரத்திற்கே தீ வைத்து பழியை சோழர்கள் மீது போட்டு அதிகாரத்தை கைப்பற்றும் சதி. பாண்டியர்களிடமிருந்து வரவேண்டிய தங்கம் வந்துவிட்டதா என்று கேட்டான் நாகசேனன். விரைவில் வந்துவிடும். சுந்தரபாண்டியனை கைது செய்ததால் சற்று தாமதம். ஆனால் கவலை வேண்டாம், பாண்டிய மன்னர் நமக்கு முழு ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்திருக்கிறார் என்றான் அந்த பிக்கு. அவர்கள் மேலும் சில நிமிடங்கள் பேசிவிட்டு அந்த பிக்கு நாகசேனனுக்கு ஒரு சிறிய ஓலைச்சுருளை கொடுத்தான். இதில் நம் அடுத்த சந்திப்பு குறித்த விவரங்கள் இருக்கின்றன. இதை படித்துவிடு என்றான். அந்த பிக்கு அங்கிருந்து சென்றதும் நாகசேனன் அந்த ஓலையை படிக்கத் தொடங்கினான். ஆதவனுக்கு தெரியும், இதுதான் சரியான தருணம். அவன் கருணாவை பார்த்து கண்ணசைத்தான். கருணா தன் இடுப்பிலிருந்த மயக்க மருந்து தோய்க்கப்பட்ட ஒரு சிறிய ஊசியை எடுத்து தன் மூச்சுக்குழல் வழியே நாகசேனனின் கழுத்தை நோக்கி சரியாக ஊதினான். சுர் என்ற சிறிய சத்தத்துடன் அந்த ஊசி நாகசேனனின் கழுத்தில் தைத்தது. ஆ என்று கத்திய நாகசேனன் என்ன நடக்கிறது என்று உணருவதற்கு முன்னர் அவன் கண்கள் சொருகி மெல்ல மயங்கி சரிந்தான். அவன் கையிலிருந்த ஓலைச் சுருள் தரையில் விழுந்தது. ஆதவனும் கருணாவும் கூரையிலிருந்து கீழே குதித்து அந்த ஓலையை எடுத்தனர். அது அவர்கள் எதிர்பார்த்த ஆதாரம். பின்னர் நாகசேனனின் உடலை தூக்கி அவன் குதிரையின் மீது கிடத்தி குதிரையை தட்டிவிட்டனர். அது அவன் மாளிகையை நோக்கி சென்றது.
பார்ப்பவர்களுக்கு அவன் மது போதையில் மயங்கிக் கிடப்பதாகவே தோன்றும். அவர்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பி அந்த ஓலையை படித்தனர். அதில் சங்கேத மொழியில் அடுத்த சந்திப்பு 3 நாட்கள் கழித்து கடாரத்திற்கு வெளியே இருக்கும் ஒரு நீர்வீழ்ச்சிக்கு அருகே நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் சீனத்து வியாபாரி ஒருவரின் பெயரும் சில எண்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆதவனின் மனம் வேகமாக வேலை செய்தது. அந்த போலி பிக்கு யார்? அந்த சீன வணிகன் யார்? அவன் இளமாறன் வரைந்த ஓவியங்களை எடுத்தான். நாகசேனனை சந்திக்க வந்தவர்களின் ஓவியங்களில் அந்த பிக்குவின் முகம் இல்லை. அவன் இதுவரை அரண்மனைக்கோ நாகசேனனின் மாளிகைக்கோ வந்ததில்லை. அப்போது ஆதவனின் பார்வை அவன் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து கொண்டு வந்த ஓலைச் சுருள்களின் மீது சென்றது. அதில் சோழ ஒற்றர்கள் பல்வேறு தேசங்களிலுள்ள முக்கிய நபர்களைப் பற்றி சேகரித்த குறிப்புகள் இருந்தன. அவன் பாண்டியர்களின் பிரிவை பிரித்தான். அதில் ஒரு ஓவியத்தை கண்டதும் அவன் அதிர்ச்சியில் உறைந்தான். அது வேறு யாருடைய ஓவியமும் அல்ல, அது வீரசேகரனின் ஓவியம். ஆனால் அவன் தலையில் முடிகளுக்கு பதிலாக மொட்டையடிக்கப்பட்டு ஒரு பௌத்த பிக்குவைப் போல காணப்பட்டான். ஓவியத்தின் கீழே குறிப்பு இருந்தது. வீரசேகரன் சோழ படைத்தலைவர் இராஜசிம்மரின் மகன், போர்க்கலையில் தேர்ந்தவன், மாறுவேடம் புனைவதில் வல்லவன், பௌத்த தத்துவங்களில் ஆழ்ந்த அறிவு கொண்டவன், பாண்டியர்களுடன் இரகசிய தொடர்பு வைத்திருக்க சாத்தியமுண்டு. ஆதவனின் தலை சுற்றியது. அப்படியானால் நாகசேனனை சந்தித்த அந்த போலி பிக்கு வீரசேகரனா? அவன் எப்படி இங்கே வந்தான்? மன்னர் ராஜேந்திர சோழரின் கண்காணிப்பிலிருந்தவன் எப்படி தப்பித்து கடாரத்திற்குள் நுழைந்தான்? இந்த சதி அவன் நினைத்ததை விட மிக ஆழமான, மிக ஆபாயகரமான வலைப்பின்னலை கொண்டிருந்தது. அவன் எதிரி எங்கோ பாண்டிய நாட்டில் இல்லை. அவன் இங்கேயே கடாரத்திலேயே அவன் கண்முன்னே ஒரு பிக்குவின் வேடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறான். சதியின் முதல் கண்ணியை ஆதவன் பிடித்துவிட்டான். ஆனால் அந்த கண்ணி அவனை ஒரு பெரும் புயலின் மையத்திற்கே நேரடியாக இட்டுச் சென்றது.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 21. துரோகத்தின் நிழல்.
வீரசேகரன், அந்த பெயர், அந்த முகம் ஒரு பிக்குவின் வேடத்தில் ஆதவனின் மனதில் ஒரு பெரும் புயலை கிளப்பியது. அவன் எதிரி, அவன் போட்டியாளன் இப்போது ஒரு தேச துரோகியாக, ஒரு கொடிய சதியின் சூத்திரதாரியாக அவன் கண் முன்னே அவன் வேட்டையாடும் அதே களத்தில் நின்று கொண்டிருக்கிறான். இது எப்படி சாத்தியம்? கங்கை கொண்ட சோழபுரத்தில் மன்னரின் நேரடி கண்காணிப்பில் இருந்தவன் எப்படி தப்பித்து கடல் கடந்து இங்கே வந்து ஒரு பௌத்த பிக்குவாக உலவ முடியும்? இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்க முடியும். அவனுக்கு அரண்மனைக்குள்ளேயே மிக உயர்ந்த இடத்தில் ஒருவன் உதவி செய்திருக்க வேண்டும். அவன் தந்தை படைத்தலைவர் ராஜசிம்மரின் துணையின்றி இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. சோழ தேசத்தின் பாதுகாப்பு அரண் வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளிருந்தும் அரிக்கப்படுகிறது என்பதை ஆதவன் வேதனையுடன் உணர்ந்தான். அவன் தன் குழுவினருடன் இந்த அதிர்ச்சிகரமான செய்தியை பகிர்ந்து கொண்டான். அவர்கள் அனைவரும் திகைத்து நின்றனர்.
தலைவா, இப்போது என்ன செய்வது? வீரசேகரனை பிடித்துவிட்டால் எல்லா உண்மைகளும் வெளிவந்துவிடுமே என்றான் செம்பியன். இல்லை என்றான் ஆதவன். அவன் குரல் இப்போது உறுதியான இரும்பு போல கடினமாக இருந்தது. அவனை இப்போது பிடிப்பது முட்டாள்தனம். அவன் இந்த சதி வலையின் ஒரு கண்ணி மட்டுமே. அவன் பிடிபட்டால் அவனை இயக்கும் பெரிய தலைகள் தப்பித்துவிடும். நாம் அவன் மூலமாக அந்த பெரிய தலைகளை, குறிப்பாக சீனத்து வணிகர்களையும் பாண்டிய ஒற்றையர்களையும் பிடிக்க வேண்டும். அவன் திட்டம் தெளிவாக இருந்தது. நாகசேனனிடமிருந்து நாம் கைப்பற்றிய ஓலையின்படி அடுத்த சந்திப்பு 3 நாட்கள் கழித்து செம்பருத்தி நீர்வீழ்ச்சிக்கு அருகே நடக்கவிருக்கிறது. நாம் அங்கே ஒரு பொறியை அமைக்க வேண்டும். வீரசேகரனையும் அவன் சந்திக்கப் போகும் நபரையும் கையும் களவுமாக பிடிக்க வேண்டும். அவர்கள் அந்த நீர்வீழ்ச்சி பகுதியை நோக்கி தங்கள் கவனத்தை திருப்பினார்கள். கொற்றன் அந்த பகுதியின் புவியியல் அமைப்பை ஆராய்ந்தான். அது அடர்ந்த காட்டின் நடுவே மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமான இடம். ஒரு பொறியை அமைக்க மிகவும் சரியான இடம். இந்த பணிகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தபோது ஆதவனுக்கு படைத்தலைவர் வீரமார்த்தாண்டரிடமிருந்து ஒரு இரகசிய அழைப்பு வந்தது. ஆதவன் மிகுந்த கவனத்துடன் ஒரு சாதாரண வணிகனைப் போல நகரின் சந்தையில் வைத்து அவரை சந்தித்தான். வணிகரே, மன்னர் சங்கிராமனின் நடவடிக்கைகள் சமீப காலமாக சரியில்லை. அவர் அடிக்கடி சீனத்து தூதர்களை இரகசியமாக சந்திக்கிறார். நம் எதிரி நாடான சயாமின் தூதர்களும் இங்கே வந்து போயிருக்கிறார்கள் என்றார் வீரமார்த்தாண்டர். அவர் குரலில் கவலை தெரிந்தது. நாகசேனன் நேற்று இரவு மயக்க நிலையில் தன் மாளிகைக்கு கொண்டு வரப்பட்டான். அவன் மது அருந்தியதாக சொல்கிறார்கள். ஆனால் அவன் மது அருந்தும் பழக்கமில்லை. ஏதோ சதி நடக்கிறது. தயவு செய்து அவரிடம் பேசி அவரை எச்சரியுங்கள். ஆதவன் வீரமார்த்தாண்டரின் நேர்மையை உணர்ந்தான். ஆனால் அவனிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லும் நிலையில் அவன் இல்லை. கவலை வேண்டாம் படைத்தலைவரே, நான் மன்னரிடம் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் நாகசேனனின் மீது ஒரு கண் வைத்திருங்கள். அவன் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று கவனியுங்கள் என்று கூறி அவருக்கு நம்பிக்கை ஊட்டினான். வீரமார்த்தாண்டரிடம் பேசிவிட்டு திரும்பியபோது ஆதவனின் மனதில் ஒரு புதிய திட்டம் உதித்தது. அவன் வீரசேகரனுக்கு எதிராக விரிக்கும் வலையில் வீரமார்த்தாண்டரையும் ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். செம்பருத்தி நீர்வீழ்ச்சியில் பொறியை அமைக்கும் நாள் வந்தது. ஆதவனின் திட்டம் துல்லியமாக இருந்தது. கொற்றனும் இளமாறனும் மரங்களின் மீது மறைந்திருந்து வில்லும் கையுமாக தயாராக இருந்தனர். அவர்களின் அம்புகள் மயக்கமருந்து தோய்க்கப்பட்டவை. கருணா நீர்வீழ்ச்சியின் பாறைகளுக்குப் பின்னால் ஒரு புலியைப் போல பதுங்கியிருந்தான். அவன் கைகளில் கயறுகளும் வலைகளும் இருந்தன.
ஆதவனும் செம்பியனும் சற்று தொலைவில் உதவி தேவைப்பட்டால் பாய்ந்து வர தயாராக இருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்தது போலவே மதிய நேரத்தில் வீரசேகரன் அந்த போலி பிக்குவின் வேடத்தில் அங்கே வந்தான். அவன் சுற்றுமுற்றும் பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு ஒரு பாறையின் மீது அமர்ந்து காத்திருந்தான். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்தான். அவன் ஒரு சீனத்து வணிகனைப் போல விலையுயர்ந்த பட்டு ஆடைகளை அணிந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு நரியின் தந்திரம் தெரிந்தது. அவன்தான் நாகசேனனின் ஓலையில் குறிப்பிட்டிருந்த அந்த சீன வணிகன் வாங் ஷூ. அவர்கள் இருவரும் பேசத் தொடங்கினர். ஆதவனின் காதுகளுக்கு அவர்களின் பேச்சு தெளிவாக கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு வரைபடத்தை பார்த்து தீவிரமாக விவாதிப்பது மட்டும் தெரிந்தது. இப்போது என்று ஆதவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் சமிக்ஞை செய்ய தயாரானபோது அவன் சற்றும் எதிர்பாராத ஒன்று நிகழ்ந்தது. அவன் மறைந்திருந்த புதரின் அருகிலிருந்த மரத்தின் உச்சியிலிருந்து ஒரு காகம் ஆபாய ஒலி எழுப்பியது. அது கொற்றனின் சங்கேத மொழி. ஆபத்து, நம் பின்னால் எதிரிகள். ஆதவன் திகைத்து திரும்பிப் பார்த்தான். அங்கே 10க்கும் மேற்பட்ட ஸ்ரீவிஜய படைவீரர்கள் கையில் வாள்களுடன் அவர்களை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தனர். அவர்களின் தலைவன் வேறு யாருமல்ல, படைத்தலைவன் நாகசேனன். மயக்கத்திலிருந்து தெளிந்துவிட்ட நாகசேனன் தனக்கு என்ன நடந்தது என்பதை யூகித்து இவர்களை பழிவாங்க படையுடன் வந்திருக்கிறான். ஆனால் அவர்கள் இங்கே இருப்பது அவனுக்கு எப்படி தெரிந்தது? அந்த கணத்தில் ஆதவனின் உலகம் தலைகீழாக புரண்டது. அவன் பார்வையில் தன் அணியினரில் ஒருவனான செம்பியன் இல்லை. அவன் எங்கே? ஆதவன் நீர்வீழ்ச்சியை நோக்கி பார்த்தான். அங்கே வீரசேகரனுக்கும் வாங் ஷூவுக்கும் அருகே செம்பியன் நின்று கொண்டிருந்தான். அவன் வீரசேகரனிடம் ஏதோ கூறி புன்னகைத்துக் கொண்டிருந்தான். துரோகம்! அவன் அணியிலேயே அவன் குடும்பம் என்று நம்பிய ஒருவனே அவனுக்கு துரோகம் இழைத்து விட்டான். செம்பியன்தான் நாகசேனனிடம் அவர்களின் திட்டத்தை கூறி அவர்களை இங்கே வரவழைத்திருக்கிறான். அவன் சோழ ஒற்றனாக இருக்காமல் பாண்டிய ஒற்றனாக இருந்திருக்கிறான். தலைவா, நாம் மாட்டிக்கொண்டோம் என்று கொற்றன் மரத்தின் மீதிருந்து கத்தினான். ஆதவனின் மனம் ஒரு கணம் நிலைகுலைந்தது. தன் நண்பனின் துரோகம் அவன் இதயத்தில் ஒரு வாளை செருகியது போல இருந்தது. ஆனால் அவன் ஒரு வீரன். சோகத்தில் மூழ்கும் நேரமல்ல இது. பின்வாங்குங்கள் என்று கத்தினான் ஆதவன். கருணா, வலையை வீசு. கருணா தன் முழு பலத்தையும் கொண்டு தன்னை நோக்கி வந்த நாகசேனனின் வீரர்கள் மீது ஒரு பெரிய வலையை வீசினான். சிலர் அதில் சிக்க மற்றவர்கள் தடுமாறினர். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொற்றனும் இளமாறனும் மரங்களிலிருந்து கீழே குதித்தனர். ஆதவன் அவர்களை பார்த்து, காற்றுக்குள் ஓடுங்கள், பிரிந்து செல்லுங்கள், நகருக்கு வெளியே இருக்கும் நம் இரகசிய சாவடியில் சந்திக்கலாம் என்று கட்டளையிட்டான்.
அவன் கடைசியாக துரோகி செம்பியனை பார்த்தான். செம்பியனின் கண்களில் குற்ற உணர்ச்சி இல்லை, ஒரு விதமான வெற்றி பெருமிதம் தெரிந்தது. அவன் அருகே நின்ற வீரசேகரன் ஆதவனை பார்த்து ஏளனாக சிரித்தான். அந்த சிரிப்பு நீ தோற்றுவிட்டாய் என்று சொன்னது. ஆதவன் தன் நண்பனின் துரோகத்தால் ஏற்பட்ட காயத்துடன் தன் உயிரை காக்க அந்த அடர்ந்த காட்டிற்குள் ஓடத் தொடங்கினான். நாகசேனனின் வீரர்கள் அவனை துரத்தினர். சதியின் முதல் கண்ணியை பிடிக்க சென்ற ஆதவன் இப்போது துரோகத்தின் நிழலால் துரத்தப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் அணி சிதறிவிட்டது. அவன் திட்டம் தோல்வியடைந்துவிட்டது. அவன் தனியாளாக ஒரு அந்நிய தேசத்தின் காடுகளில் உயிர் பிழைக்க போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தான். அவனின் கடாரப் பயணம் அதன் மிக கொடிய, மிக இருண்ட கட்டத்திற்குள் நுழைந்திருந்தது.